வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சம்யுக்தாவை பற்றி வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு நல்லாவே தெரியுது இது அவங்களோட முடிவு. நம்ம ஏதாவது ஒன்று பேசணும்னு வச்சுக்கியம்மா அப்படின்னு தேன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தப்பாயிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம என்னமோ இந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுற மாதிரி என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் தேவையா? அதனால நம்ம தள்ளி நிற்க வேண்டியதான். அக்கா எந்தெந்த விஷயத்தெல்லாம் தள்ளி வைக்கணுமோ அந்தந்த விஷயத்தெல்லாம் தான் தள்ளி நிற்கணும். இது நம்ம குடும்பம்க்கா, பார்த்து முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லும்போது சரி அவள் சின்ன சின்ன தப்பு பண்ணால் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் அவள் ஏதாவது பெருசாக எதுவும் தப்பு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ஜெகதாம்பாள் கிட்ட வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு யதார்த்தமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சரி அவள் ரூமுக்கு வந்து போகலாம், அவள் எப்படியெல்லாம் யோசிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது சம்யுக்தா வந்து யோசிக்கிறாங்க. அம்மா இந்த கல்யாணம் நல்லபடியாக பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இந்த சொத்தெல்லாம் அனுபவிக்க முடியுமா? ஏன்பா ஏன் முடியாது? அந்த சிபி என்ன கேட்டாலும் செஞ்சு தருவான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் அப்படியே வந்து அவனை கல்யாணம் பண்ணிவிட்டு சும்மா விட்டுருவேனா? எல்லாத்தையும் டாக்குமெண்ட்டையும் என் பேரில் மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் நான் தான் அந்த வீட்டோட ஜெகதாம்பாள். இது எல்லாம் யதார்த்தமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடி பாவி, இவளை நல்லவன் நினச்சா இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கா? இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாதுன்னு தமிழ் வந்து ஆர்வமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அவங்க வீடியோ ஆதாரமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் அந்த இடத்துல ஜெகதாம்பாள் எத்தனை வாட்டி நம்மளை கேவலப்படுத்தியிருக்காங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அது எல்லாத்தையும் திருப்பியும் கொடுப்பேன்ப்பா. என்னை யாருன்னு நினச்சாங்க? அப்படியெல்லாம் யதார்த்தமாலாம் விட்டுற மாட்டேன், அவங்கள உண்டுல நாக்க போகிறேன்னு சம்யுக்தா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசும்போது அவங்க என்னோட சொந்த பாட்டி, அதுக்கு தான் சொந்தத்தை விட்டுட்டு வெளியில் எதுவும் இது மாதிரிலாம் வம்படியாக எடுக்கவே கூடாது. உன்னை போய் மருமகளாக ஆக்கிக்கணும்னு நினச்சாங்க பாரு, இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும், எல்லாம் சிபியை சொல்லணும், தகுதியே இல்லாதவளை கோபுரத்தில் தூக்கி வைக்கணும்னு ஆசைப்படுறாருல்ல, அதனால தான் தேன் வந்து சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறக்கூடாது. மற்றவங்க என்னை பற்றி என்ன நினச்சாலும் பரவாயில்ல, பாட்டி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு இவ்வளெல்லாம் எக்காரணம் கொண்டும் கண்டிப்பாக மருமகளாக ஆக விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு சம்யுக்தா இருக்கிற ரூம்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் சம்யுக்தா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சிடலான்னு அப்படின்னு சொல்லும்போது கை தட்டிகிட்டே மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம தமிழ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ பண்ணுற வேலையெல்லாம் சரி தெரியாமல் பண்ணுற, விளையாட்டுத்தனமாக பண்ணுற அப்படின்னு நினச்சி தான் உன்னை இத்தனை நாளாக நான் விட்டு வச்சுருந்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்பயே ஜெகதாம்பாள் கிட்ட உங்களோட சதி திட்டம் எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட அதிர்ச்சியாகாமல் கேஷுவலாக பிரேமோ அந்த இடத்துல சம்யுக்தாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா மட்டும் இல்லைம்மா அவ ஏதோ தெரியாமல் விளையாட்டுக்கு சொல்கிறா, என்னையா பெரிய மனுஷா நீ விளையாட்டுக்கு சொல்கிறான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்க, சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு தானே இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களெல்லாம் நான் மாட்டி விடாமல் விட மாட்டேன், நீங்கள்லாம் என்னோட பாட்டி வீட்டில் இருக்கவே முடியாது, உங்களை யாரையும் இருக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னது பாட்டி வீடா, என்னமோ சொந்த பாட்டிங்கிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்க, எனக்கும் சிபிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, யார் நினச்சும் இங்கேருந்து உன்னால் எந்த உண்மையும் சொல்ல முடியாது, என்னடி சொல்கிற, யாரை பார்த்தும் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஒரு சின்னதாக டீலிங் வச்சுப்போம், உனக்கு நான் பத்து கோடி தரேன், நீ அதை வாங்கிக்க, எந்த பிரச்சனையும் வராது, நீயும் என் வயசுக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்க, உனக்கும் காசு பணம்லாம் தேவைப்படும்ல, உன்னை மாதிரி நான் அல்பத்தனமாக வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசைப்படுவேன்னு நினைக்கிறியா, அது ஏன் குடும்பம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போகலான் இருக்கிறப்ப கட்டையை வந்து எடுக்கிறாங்க பிரேம். அப்போன்னு பார்த்தா அந்த கட்டையை சம்யுக்தா டக்குன்னு வாங்கி டிஷும் டிஷும்னு அடிச்சிடுறாங்க. தமிழ் நல்லா அசந்து தூங்குறாங்க. எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையே நாங்கள் கட்டி இழுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறப்ப அல்பத்தனமாக ஒட்டு கேட்டதும் இல்லாமல் ஜெகதாம்பாள் கிட்ட மாட்டி விட்டு என்ன இந்த வீட்டு மருமகளாக ஆகக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறியா தமிழ்? இப்படியெல்லாம் யோசிச்சேன்னா உன்னை விட்டுருவேனா? அண்ணன் இவ கல்யாணம் முடிகிற வரைக்கும் வெளியே வரவே கூடாது, மண்டபத்திலே வச்சுருந்தா நமக்கு எப்படி இருந்தாலும் ஏமாற்றத்தை இவ தேடி கொடுத்துருவா, இவ மண்டபத்திலே இருக்கக்கூடாது, ஏகப்பட்ட பேரை வர சொல்லு. இல்லைம்மா மண்டபத்துக்கு இங்கே நிறைய பேர் வந்துட்டு போனாங்க, அது மூலியமாகவே நம்ம மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால நம்ம தான் தனியாக வந்து ஏதாவது பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை மாதிரி இருக்குது, அதை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு யாரும் வராதப்ப நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கிறப்ப அதில் நம்ம தமிழரசி ஏதோ ஒரு விளையாட்டு ஜாமானை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. க்யூப் மாதிரி இருக்குது, அதில் ஏதாவது ஒரு பசில் சால்வ் பண்ணலாம் மாதிரி ஒரு பொம்மை விளையாட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆல்ரெடி இந்த விளையாட்டு இசை வைக்க ஒரு க்ளூ மாதிரி அமைஞ்சு அவங்க தான் தமிழையே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து காப்பாற்ற போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவங்க யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு ஜாமானை ஏற்றுற மாதிரியே அந்த மூட்டையை வந்து ஏற்றி வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாத்திடுறாங்க கதவை. சாத்தினதுக்கப்புறம் யாரும் நம்மளை பார்க்கல. ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம சம்யுக்தா ஃபோன் அடித்து, அண்ணன் யாரும் பார்க்கலல்ல, யாரும் இந்த நொடி வரைக்கும் பார்க்கலம்மா, எப்படி இருந்தாலும் நான் இருக்கேன்ல, நான் சமாளிச்சிடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, சூப்பர்ண்ண சூப்பர்ண்ண, இவளை பத்திரமா வந்து செங்கல் சூளையில் வந்து வச்சுக்க, அங்கே தான் யாருமே வரமாட்டாங்க, அது ஒரு இருபது இருபது முப்பது கிலோமீட்டர் இருக்கும் அந்த மண்டபத்துலேருந்து, நம்ம எங்கே இருக்கோங்கிற விஷயம் கூட அவளுக்கு தெரியக்கூடாது, பார்த்துக்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேன், அவள் தூங்கிக்கிட்டே தான் இருப்பாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த செங்கல் சூளைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய், செங்கல் சூளையில் ஒரு ரெண்டு நாளைக்கு வேலையே நடக்கக்கூடாது, யாரும் வரவும் கூடாது, அதுக்கான காசையும் நான் தந்துடுறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஒரு பொண்ணை பத்திரமா வந்து பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரிண்ணே பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் லீவு கொடுத்துட்றாங்க. நீங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு வாங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு சாவகாசமாக வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது திடீர்னு லீவெல்லாம் விட்றாங்க, எப்போதும் லீவெல்லாம் விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பிரேமராங்க, நான் சொன்ன பொண்ணு வண்டியில் இருக்காடா, அவளை கவனமாக வந்து பார்த்துக்கணும். என்னென்ன இவ்வளோ ரூபாலாம் செலவு பண்ணுறீங்க, என்ன விஷயம், அதை பற்றி உனக்கு எதுக்கு, நான் கேட்டது நீ எனக்கு செஞ்சு தந்து தான் ஆகணும். ரெண்டு நாளைக்கு இங்கே யாரும் வரக்கூடாது, நீங்கள் பத்து பேர் இருந்தாலும் கவனமாக இருக்கணும்டா, டே நைட்டே பார்த்துக்கங்க. என் தங்கச்சிக்கு அங்கே நல்ல விதமாக வந்து கல்யாணம் நடக்கணும். இவ இங்கேருந்து வெளியே வந்துட்டானா கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா, அதுக்கப்புறமேட்டுக்கு என் தங்கச்சி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம போயிடும். அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வந்து அவங்கள கட்டி போட்டு வச்சுருக்காங்க. மண்டபம் ஃபுல்லாக அவங்க தங்கச்சிங்க தேடுறாங்க. தேனும் இசைவாணியும் தேடிக்கிட்டு இருக்கிறப்ப அக்கா எங்கே அக்கா எங்கேங்கிற மாதிரி இசைவாணி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த விளையாட்டு ஜாமானை பற்றி எதுவுமே வந்து சொல்லலை இசைவாணி. இந்த இடத்துல ஜெயாராணி கிட்ட வந்து சொன்னோன்னே, அச்சச்சோ இப்போதைக்கு எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே அம்மா, நான் வேற இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அக்காவை கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டு பேசினேன். ஒரு வேளை அங்கே போயிருப்பாளோ பொண்ணை பார்க்கறதுக்கு, அவள் ஏதாவது வந்து இடக்கு முடக்கா பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லும்போது சரி அவகிட்டே போய் கேட்கலான்னு கேட்குறாங்க சம்யுக்தா கிட்ட, எங்கள் அக்கா இங்கே வந்தாங்களான்னு. இல்லையே, உங்கள் அக்கா ஏன் இங்கே வரப்போகிறா, எனக்கு அவளுக்கு தான் ஆகாதில்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே வேறு ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, ஜெகதாம்பாள்கிட்ட சொன்னால் மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. இது மாதிரி அக்காவை காணும் அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ நல்லா பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவாக்கும் அயலிக்கும் ஜெகதாம்பாள் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் வரணும், என் வீட்டு பொண்ணை காணும், நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிம்மா நாங்கள் வரோம், உங்களுக்காக நாங்கள் வரமாட்டோமா என்ன, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த பொறுப்பை நாங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்குறோன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.